ஃப்ரெண்ட்ஸ், ஈரோடு மாவட்டத்தில் மாநில அளவில் பளுதூக்கும் போட்டி ஈவெண்ட் ஒன்று நடக்குதுங்க. இந்த ஈவெண்ட்டுக்கு நம்மளை சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்கிறாங்க. அதற்காக தான் பயணம் மேற்கொண்டுட்ருக்கேங்க. இந்த வீடியோவை தயவு செஞ்சு நண்பர்கள் ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். அதேமாரி இளைஞர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். ஏன்னா விளையாட்டுத்துறையில் வந்து சாதிக்க ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு, முதியவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, குறிப்பாக கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகள் நம்ம மூலியமாகவும் நம்ம நண்பர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு கிடைக்கும். காரணம் என்னென்னா, இந்த ஈவெண்ட்டை வந்து நடத்தக்கூடிய நபர் வந்து என்னுடைய நண்பர். இவர் ஈரோடு மாவட்டத்தில் கோபியில் வந்து காவல்துறையில் பணிபுரிகிறாரு. அது இல்லாமல் இந்தியாவுக்கு கோல்டு மெடல் வாங்கி கொடுத்துருக்கிறாரு ஸ்போர்ட்ஸில்.
இந்த விழாவுக்கு வருகை விவி ஃபவுண்டேஷன் எனது நண்பர் வைரவேல் அவர்கள் மற்றும் டி எஸ் சரவணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அவர் இந்த விழாவின் சிறப்பாக நடைபெற அவரோட வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் அவங்களுக்கு இருக்கும் என்ற நம்பிக்கையில் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளையாட்டு நிகழ்ச்சி எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கவுந்தம்பாடி ஸ்ரீ கல்கி ஜம்ஜம் ரெசார்ட்டில் நடந்துச்சுங்க. அதாவது தனியார் கேளிக்கை விடுதி. உண்மையிலேயே இந்த விடுதி வந்து அவ்வளோ அழகாக கூலிங்காக இருந்துச்சுங்க. என்னமோ காட்டில் இருந்த மாரி நமக்கு ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. இந்த விளையாட்டு போட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்துக்கு மேற்பட்ட போட்டியாளர்களும் மற்றும் பார்வையாளர்களும் கலந்து கொண்டிருந்தாங்க. அதே போல் இந்த நிகழ்ச்சியில் பொறுத்த வரைக்கும் நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டியது, வயது வித்தியாசம் இல்லாமல் அனைவருமே கலந்துருந்தாங்க. அதை தாண்டி இந்த கேளிக்கை விடுதியில் வந்து நமக்கு தமிழர்களுடைய உடல் நலம் காக்கும் வண்ணமாக தேநீர் வச்சு
ஜீ ஜீரக தண்ணி, வெட்டி வேர் தண்ணி, நிலவேம்பு குடிநீர் குடிநீர்.
அஞ்சு வகையான நீர் இருக்குது. வெட்டி வேர், நிலவேம்பு.
இந்த பளுதூக்கும் விளையாட்டு போட்டி சரியாக முற்பகல் பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. நாம் வந்து ஒரு ஒன்பது மணிக்கெலாம் அங்கே வந்து ரீச் ஆகிட்டோங்க. அப்படியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்க்கில் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஏன்னா கொஞ்சம் டைம் இருந்துச்சு. அதேமாரி பிள்ளைங்களுக்கு சும்மா என்ஜாய் பண்ணாங்க. இளம் வயதில் இருக்கிறவங்களாகட்டும் குழந்தைகளாகட்டும், அங்கே உள்ள தூரிகள் ஆடுறது என்ன.
ஒலிம்பிக் சாம்பியன்ஸ் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். Welcome.
தமிழ்நாட்டில் உள்ள நண்பர்கள், குறிப்பாக கடகோடி கிராமத்தில் வாழும் இளைஞர்கள், தோழர் தோழிகள் விளையாட்டுத்துறையில் சாதிக்க ஆர்வம் உள்ளதா? அப்போ நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் எந்த விளையாட்டுத்துறையில் சாதிக்க விருப்பப்பட்டாலும் இந்தியாவுக்கு கோல்டு மெடல் வாங்கி தந்த காவல்துறையில் பணிபுரியக்கூடிய மாண்புமிகு திரு சரவணகுமார் ஐயா மூலியமாக உங்களுக்கு தேவையான பயிற்சிகள் மற்றும் உதவிகள் வந்து கிடைக்கும். மறக்காமல் நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பயன்.
இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த எஸ்பி நாகராஜன் வேர்ல்டு சாம்பியன் மற்றும் Karvendhan international power lifter best lifter மற்றும் நமது சாம்பியன் ராஜசேகர் நமது மாவட்ட சாம்பியன் என்றும் நிரந்தர சாம்பியன் அவர்கள் நம்மளை கௌரவிக்கும் விதமாக நம்மோடு வந்திருக்கும் மிஸ்டர் யாசர் அரபத் மற்றும் மிஸ்டர் ரேன் அவர்களை நம்ம அனைத்து விளையாட்டு வீரர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த அருமையான தளத்தை அமைத்து கொடுத்த கார்வேந்தன், ராஜசேகர், எஸ் வி நாராயண சார், உங்களுக்காக ரிஸ்க் எடுத்து நேஷனல் செலெக்ஷனு நம்ம இங்கே கொண்டு வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான போட்டியை ஏற்பாடு செய்ய சொல்லி பண்ணி பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி மேலும் பல வெற்றிகள் பெற இங்கிருந்து உங்களுக்கு உத்வேகமாக அமையும் என இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் சரவணா ஜிம்ஸ் மற்றும் எனது மாணவர்கள் மற்றும் எனது கோச் சந்தோஷ். சந்தோஷ் சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி மூணு lifters, body builders, men physique players உருவாக்கின மிகப்பெரிய கோச். அதுவும் மெட்ரோபாலிட்டன் சிட்டியிலிருந்து உருவாக்கல, நம்ம ரூரல் பிளேயர்ஸு, அதாவது கிராமத்தில் காட்டு வேலை, மேசன் வேலை, இது இத்தனை இதையும் இவங்களை உருவாக்கி ஒரு பெரிய ஒரு கோச், உலகத்துக்கு வெளியே தெரியாத ஒரு கோச். ஆனால் பிளேயர் அவங்க தான் வெளியே கொண்டு போய் சேர்க்கணும். சந்தோஷோட உழைப்பையும் அந்த பேரையும் அவர்களுக்கு எனது கோச்சுக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த விழாவுக்கும் எனக்கு முழு கூட இருந்து ஒத்துழைப்பு தந்த ராகவேந்தர், சந்தோஷ், என்னோட குட்டி ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போட்டியை தொடங்கி வைக்குமாறு நண்பர்கள் யாசர் மற்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இவங்க இந்த ஸ்டேஜில் நம்ம ஏறினா தான் அவங்களோட திறமை வெளிக்கொண்டு வர முடியும். நம்ம அதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ரொம்ப நன்றி Sathyan. Women's team please come. Very good, very good. அப்படியே லைனில் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. ஹைட்டாக இருக்கவங்க பேக் ராஜசேகர் ஃபஸ்ட்டு கிட்ஸுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
Next lifter Dhanushya.
Down. Good lift. Now lifter Shanti. Same load forty kilograms. Next lifter Darshan இருக்கீங்களா? Down. Good lift. Darshan. Now lifter Kanmani. Same load fifty kilograms. Down. Good lift. Jyothi Meena. Down. Forward sixty kilograms. Sixty kilograms. Down. Down. Good lift. Next lifter Krishna Prabha. Krishna Prabha. Next lifter Rohit. Karpaga Prabha. Down. Lift. Down. Lift. Now lifter S Lavanya. Same load one hundred fifteen kilograms.
ஒரு நாலு பேர் இருந்தாங்கன்னா தான் எடுத்து வச்சு அவங்க சர்வீஸ் பண்ணுறதுக்கு.
ம் டைம் கொஞ்சம் ஒன்று நிமிஷம், ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆச்சு. சாப்பிட கூட சரியா இருக்கு. இல்லை இல்லை, ஆனால் பெஞ்சு முடிஞ்சிச்சு, ஜூனியர் போயிட்டு இருக்குது. அது ஒரு ஆனால் இப்போ நடக்கிறது நடந்துட்டு இருக்குது. அப்படியே பிரேக் விட்டிங்கன்னா மறுபடியும் பிரேக் விட்டிங்கன்னா மறுபடியும் சேர்த்துறதுக்கு லேட்டாகும். அது பாட்டுக்கு அது நடந்துட்டு இருக்குது, இது பாட்டுக்கு இது சாப்பிட்றது சாப்பிட்டோம்.
தாங்க இறக்கி வச்சுட்டு அப்படியே ஒவ்வொருத்தர் மாற்றி மாற்றி சாப்பிட்டு.
ஒரு கேட்டகரி தானே நடக்குது.
இந்த விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்ட போட்டியாளர்களுக்கும் மற்றும் பார்வையாளர்களுக்கும் மதிய ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. சும்மா சொல்கிறதுக்கு இல்லைங்க, உணவு சும்மா அறுசுவையாக இருந்துச்சு. வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அதில் வெஜ் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதமும், நான்வெஜ் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பு, ஒயிட் ரைஸ் சாதம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அதே போல் இந்த விளையாட்டு ஈவெண்ட்டுக்கு நம்மளை சிறப்பு விருந்தினராக அழைப்பமை தந்தமைக்கு இந்தியாவுக்கு கோல்டு மெடல் வாங்கி தந்த மாண்புமிகு சரவணகுமார் ஐயாவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஈவெண்ட் முடியறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும். நம்ம வந்து இன்றைக்கி சண்டே வேறு, பிள்ளைங்க எல்லாம் வீட்டில் இருக்கிறாங்க. நம்ம பாதியில் இப்போ கிளம்புற ஒரு சூழ்நிலை. ஏன்னா அப்படியே வந்து ஈரோட்டில் ஒரு நண்பரை பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம வந்து போக போகிறோங்க.